Hello friends, welcome to Rega's kitchen. இன்றைக்கி நம்ம கோதுமை அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பவுல் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு கப் அளவு கோதுமாவு எடுத்திருக்கேன். கோதுமாவு எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். கோதுமை எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். அதே ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் எடுத்து வச்சு வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கணுங்க. வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரையணும். பாருங்கள், கரைஞ்சிக்கிட்டே வருது. நல்லா கரைஞ்சிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். பாகு தேவையில்லை, தண்ணியாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து கலந்துக்கலாங்க. கலந்துக்கிட்டே இருக்கணும். பத்தலைனாக்கா நம்ம வெள்ளை தண்ணி ஆட் பண்ணி நம்ம கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கலந்து விட்டாச்சுங்க. இப்போ அதில் ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணுங்க பக்குவம். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காட்டுற அளவுக்கு இருக்கணும். இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது, நம்ம அப்பம் போட்டுடலாம், ஊற்றிக்கலாங்க. பொறுமையாக நம்ம ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து பொறுமையாக ஊற்றணும். பொறுமையாக தான் வேகணும். அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வேணாம், தீஞ்சிடும். உள்ளே வந்து மாவு வந்து வேகாது. நம்ம பொறுமையாக வச்சு தான் வேக வைக்கணும். இப்போ எண்ணெயை தெளித்து தெளித்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள், ஒட்டாத. அப்போ மறுபக்கமும் திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே போல் நான் மறுபடியும் ஒன்று ஊற்றுறேன் பாருங்கள். நம்ம மேலே அதே போல் தெளித்து எண்ணெயை தெளித்து தெளித்து நல்லா வேக வைக்கணும் பொறுமையாக தான். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் ஒரு பிளேட்லேயே மாற்றி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளோட கோதுமை அப்பம் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாக சூப்பராக செஞ்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.